அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தைனஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். நம்ம பெரும்பாலும் இந்த உரையை வந்து எல்லா ஜும்மா பயான்லையும் கேட்டிருப்போம். ஆனால் இதுக்கான அர்த்தம் வந்து எத்தனை பேருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா மிக குறைவு தான். எனக்குமே நானுமே முதல் தடவை பேசும்போது இதை நம்ம பேசணும், எப்படி ஜும்மா பயன் பண்ணுறாங்க, அப்போ அதனால இதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு பார்க்கும்போது தான் இதுக்கான அர்த்தத்தை படித்தேன். அதுக்கப்புறமா இப்போ தான் அதுக்கப்புறம் ஞாபகம் மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் மறுபடியும் பார்த்தேன். அதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நிறைய ஜும்மா அட்டன் பண்ணியிருப்போம். நமக்கு வயசு ஏற ஏற நம்ம ஒரு மாசத்துக்கே ஒரு 2-3 ஜும்மா வருது அப்படின்னா நம்ம டெய்லியுமே அதை கேட்குறோம் இங்கே எல்லா ஜும்மா உரையிலையும். ஆனால் இதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல நபிசாசம் வந்து எந்த ஒரு உரையை ஆரம்பிக்கும் போதும் இதை சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா அர்த்தம் என்னன்னா, முதல்ல வரும்போதே பாருங்க, இந்த அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா அப்படின்னா எல்லா புகழும் இறைவனுக்கு, அல்லாவுக்கே. முதல்ல படைச்ச இறைவன் வந்து புகழ்வாங்க, அல்லாவுக்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா அவங்ககிட்ட மன்னிப்பு தேடுவாங்க. அவன் தான் நம்மளை மன்னிக்கக்கூடியவன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு அதுக்கப்புறமா வணக்கத்திற்கு தகுதியான இறைவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமும் வணக்கத்துக்கு தகுதியான இறைவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை, அவனுடைய தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சாட்சி சொல்றேன் அப்படிங்கிற விஷயத்த முதல்ல சொல்லிட்டு தான் எந்த ஒரு உரையா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதை தான் நானும் சரி உங்களுக்குலாம் தெரியப்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் பார்த்தேன். அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய பேர் வந்து இளந்தமிழன். முன்னாடி இளந்தமிழன், இப்போ அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால இர்ஃபான். அல்லாஹ் வந்து குரான்ல சமுதாயத்தை சேர்ந்த சமுதாயம் அப்படின்னு ஒரு உத்தரவு சொல்றான். அல்லாஹ் வந்து இந்த உலகத்துல ஏகப்பட்ட உயிரினங்களை வந்து படைச்சிருக்கான். நம்ம பார்ப்போம், கண்ணுக்கு தெரிஞ்சதும் சரி தெரியாததும் சரி, ஏகப்பட்ட உயிரினங்கள் இந்த உலகத்துல இருக்கு. மண்ணுக்கடியிலும் இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாம பறந்துகிட்டு இருக்கிற பறவைகள் இருக்கும், சின்ன சின்ன பூச்சிகளோட இருக்கலாம், தண்ணி கடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களா இருக்கலாம், காடுகள்ல இருக்கக்கூடிய உயிரினங்களா இருக்கலாம். ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அல்லாஹ் தாலா படைச்சு அதுலேயும் இந்த மனிதர்களையும் படைச்சிருக்கான். அல்ஹம்துலில்லாஹ். அதுல இது எல்லாத்துலயும் விட மனிதர்களை வந்து சிறந்தவர்களாக்கியிருக்கான். அவங்களுக்கு வந்து ஏன் அவங்கள சிறந்தவர்களாக்கியிருக்கான் அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா, அவங்களுக்கு தான் சிந்திக்கக்கூடிய ஆற்றல் வந்து கொடுத்துருக்கான். ஆறறிவு அப்படிங்கக்கூடிய அல்லாஹ்வை அறிந்து அவனை வணங்கக்கூடிய ஆற்றலை வந்து அல்லாஹ் தாலா படைச்சது யாருன்னு பார்த்தோம்னா அந்த மனிதர்களுக்கு தான்.
அப்படி இந்த மனிதர்களை படைச்சு அல்லாஹ் தாலா இது வரைக்கும் இந்த உலகத்துல நம்ம தான் இருக்கிறதுலே கடைசி சமுதாயமா இருக்கோம். இதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட சமுதாய மக்கள்களை அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான். நான் சொன்னேன், அல்லாஹ் தாலா ஏகப்பட்ட உயிரினங்கள், பறவைகள் இது எல்லாத்தையும் படைச்சிருக்கான். அதுல சிறந்தவர்களா மனிதர்களாக்கியிருக்கான். இந்த மனிதர்கள்லயே நிறைய கூட்டத்தினர், நிறைய ஆதி சமூகம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூட்டத்தினர் பார்த்திருப்போம். அதுல ஏகப்பட்ட சமுதாய மக்களை வந்து அல்லாஹ் தாலா படைச்சிருக்கான். அதுல அழிச்சிருக்கான் நிறைய பேரை. இதுல இந்த படைப்புகள்லயே சிறந்த சமுதாயமா ஒரு சமுதாயத்தை யார் ஆக்கியிருக்கான்னு சொன்னா அதை நம்மளதான் ஆக்கியிருக்கான். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதை சொல்றான் பாருங்க, அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்றான், மனிதர்களுக்காக தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திற்களெல்லாம் மிக்க மேன்மையான சமுதாயமாக நீங்கள் இருக்கிறீர்கள். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா நீங்க தான் நன்மையை ஏவுறீங்க, தீமையை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். அதுக்கு என்ன அர்த்தம்? தாவா பண்றீங்க, மக்கள்கிட்ட போயிட்டு ஒரு நன்மையான காரியத்தை போயிட்டு சொல்றீங்க, தீமையிலிருந்து அவங்களை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்றான். ஏன் இதுக்கு முன்னாடி உள்ள சமுதாய மக்கள்லாம் அதெல்லாம் செய்யலையா அப்படின்னு பார்த்தோம்னா செஞ்சாங்க, தாவா பண்ணாங்க. ஆனா இருக்கிறதே நம்மளையே சிறந்த சமுதாயமா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா வச்சுங்களேன், இதுக்கு முன்னாடி உள்ள சமுதாயம் எல்லாரும் பார்த்தோம்னா ஏகப்பட்ட நபிமார்கள் வந்து இந்த உலகத்துல வந்திருக்காங்க. வந்திருக்கும் போது அந்த நபிமார்கள் தான் சத்தியத்தை போயிட்டு சொல்லியிருக்காங்க மக்கள்கிட்ட. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, மக்களை நேர்வழிப்படுத்துறதுக்காக போய் சொன்னாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க, நூஹ் நபி வந்தாங்க, இப்ராஹிம் நபி வந்தாங்க, மக்கள்கிட்ட போய் சொன்னாங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா அது எல்லாத்துலையும் விட நம்மளையே சிறந்த சமுதாயம் அப்படின்னு சொல்றான் பார்த்தோம்னா நமக்கு அந்த பணியை கொடுத்துருக்கான் அல்லாஹ் தாலா. நம்ம தாவா செய்யக்கூடிய பணி, நபிமார்களுடைய பணியை வந்து இந்த சமுதாய மக்களுக்கு தான் கொடுத்துருக்கான். நம்ம தான் என்ன பண்றோம்னா மக்கள்கிட்ட போயிட்டு நன்மையை சொல்றோம், தீமையை தடுக்கிறோம், தாவா பண்றோம். அதனாலதான் இருக்கிறதுலே சிறந்த சமுதாயமா நான் உங்களை ஆக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான். நாளைக்கு மறுமையில மக்ஷர் மைதானத்துல கேள்வி கணக்குக்காக எல்லாரும் நிற்கும் போது அதுல எல்லாருக்கும் விட முதல்ல முன்னாடி யாருக்கு கொடுப்பான், முன்னுரிமை கொடுப்பான் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சமுதாயத்தை கொடுப்பான். எந்த சமுதாயம்? கடைசியா வந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமுதாய கூட்டத்தினருக்கு தான் கொடுப்பான். இதுல இன்னொரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன இந்த சமுதாய மக்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து இந்த இஸ்லாம் மார்க்கத்தை கொடுத்து அதுல கிட்டத்தட்ட 6 நம்பிக்கைகள், என்ன நம்பிக்கை சொல்லுவான். இதை நீங்க நம்பணும் அப்படிங்கிறத சொல்லுவான். என்னென்ன சொல்லுவான்? முதல்ல அல்லாஹ்வை நம்பணும், அல்லாஹ் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறத நம்புவோம். ரெண்டாவது அவன் அனுப்புன அந்த வேதத்தை நம்பணும். அதை கொண்டு வந்தது யாரு? அதாவது மலக்குமார்கள், அவங்க நம்பணும். 3 பேரும் நம்பியாச்சா? அந்த மலக்குமார் வேதத்தை கொண்டு வந்தாரு. இந்த மூணுத்தையும் பார்த்துட்டோம். அந்த வேதத்தை யார்கிட்ட கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நபிகிட்ட கொடுக்குறாங்க. அவர் யாரு? அந்த நபியை நம்பணும். அதுக்கப்புறம் விதியை நம்பணும், மறுமையை நம்பணும். இத்தனை விஷயம் இருக்கு. கரெக்டா சொல்லிட்டேன்? 6 நம்பிக்கை, அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த 6 விஷயத்தை நம்பணும்.
அந்த பிளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரான் தான். இந்த ரமலான் மாசம் சிறந்த மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இந்த ரமலான் மாசம் சிறந்த மாதமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த குரான் தான். இதுதான் பேஸ். ஆனா நம்ம எல்லா நேரத்திலையும் பார்த்தோம்னா ரமலான் மாதம் அந்த மாதத்துல நம்ம செய்யணும், அந்த மாதத்துல நம்ம இபாதத் செய்யணும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ரமலான் மாதத்துக்கு பேர் வாங்கி கொடுத்ததே இந்த குரான் தான். ஏன்னு சொன்னோம்னா ரமலான் மாதத்துலதான் இந்த குரான் அருளப்பட்டது. அதனாலதான் இந்த மாதம் வந்து சிறப்புமிக்க மாதமா இருக்கு. அதே நேரத்துல இந்த ரமலான் மாதத்தை அதை பாருங்க, இந்த குரானை பாருங்க. அல்லாஹ் தஆலா இந்த குரானை வந்து ஒருத்தரை கொடுத்து போக சொல்றான். யார்கிட்ட கொடுக்குறான்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்குறான். அந்த குரானை கொடுத்து குரான் வசனங்களை கொடுத்து போய் சொல்ல சொல்றான். அப்ப இந்த குரானை எடுத்துட்டு வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் யாரா இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அவங்க தான் வானவர்களுடைய தலைவரா இருக்காங்க. எதனால? இந்த குரானை எடுத்துட்டு வந்ததுனால. அதை யார்கிட்ட வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா நபிசாஸ்திரம் கொடுக்குறாங்க, அதாவது நபிகிட்ட. அந்த தூதர் தான் எல்லா தூதர்களுக்கும் மேன்மையான தூதரா, அவங்க தான் முன்னாடி நின்று தொலை வைக்கக்கூடிய இமாமா இருக்காங்க, சிறந்த தூதரா சொல்றாங்க நபிசாஸ்திரத்தை. அவங்களுக்கு எதுக்காக? இந்த குரான் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டதுனால. அந்த குரானை எந்த சமுதாயத்துக்கு கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சமுதாயத்துக்கு தான் கொடுத்தாங்க. அதனாலதான் இந்த சமுதாயம் வந்து சிறந்த சமுதாயமா இருக்கு. அதுக்கு காரணம் எதுன்னு பார்த்தோம்னா இந்த குரான் தான். இப்படியே பார்த்தோம்னா பாத்தீங்களா எல்லாத்துக்கும் பேஸ் பார்த்தோம்னா இந்த குரானா தான் இருக்கு. அப்போ இந்த குரானை அல்லாஹ் தஆலா இறக்கிட்டான், அந்த சமுதாயத்துக்கு இறக்கிட்டான். இதை இறக்கி நம்ம இபாதத் செய்யறோம் அந்த ரமலான் மாதத்துல. ஆனா எத்தனை பேர் வந்து இந்த குரானை ஓதுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவா இருக்கும். இது எல்லாமே சொல்றதுனால நான் நிறைய ஓதி முடிச்சுட்டேன் அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி கிடையாது. இது எல்லாம் எனக்கு தான் முதல்ல இந்த விஷயம் சொல்ல சொல்ல சரி நான் இதை நான் பின்பற்றணும்ல, இதை சொல்லும் போதாவது தோணும்ல, நம்மளும் சொல்லிட்டு இருக்கோம் ஆனா நம்ம செய்யறது இல்லை பத்தியா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்றேன் இந்த விஷயத்த. நம்ம இந்த குரானை ஓதணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா எல்லா விஷயத்தையும் சொன்ன பாருங்க, படைச்சான், அதுல சிறந்த சமுதாயமா ஆக்கணும், அது எல்லாத்துக்கும் காரணம் பேஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரானா தான் போட்டிருக்கான். இந்த குரான் வந்து உலகம் அழிகிற வரைக்கும் அது வரைக்கும் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து நம்ம சொல்லியிருக்கான். அதன் மூலியமா இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க பல பேர் இருக்கிறாங்க. இந்த குரான் வசன தாகா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்துல வரக்கூடிய முதல் 4 வசனத்தை படிச்சுதான் உமர் ரலியல்லாஹு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபித்தோழர் வந்து இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவரு இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி அவர் பாஸ்ட் எப்படி இருந்ததுன்னா ரொம்ப இறை நம்பிக்கை இல்லாம மக்களை வந்து அவங்கள பார்த்தாலே பயப்படுவாங்க. அப்படி இருக்கக்கூடிய அந்த நபித்தோழர் வந்து இந்த குரானை படிச்சுதான் அவங்க இஸ்லாத்துக்கு வந்து உலகத்துல 3ல ஒரு பகுதி ஆட்சி செய்யக்கூடிய வல்ல ஒரு அதிகாரத்தை வந்து யாருக்கு கொடுத்தான் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த நபித்தோழருக்கு வந்து கொடுத்தான். அவ்வளவு பெரிய சிறப்பா ஆக்கி வச்சது காரணம் அவர் படிச்ச அந்த தாகாங்கக்கூடிய அந்த அத்தியாயத்துல வரக்கூடிய முதல் 4 வசனத்தை பார்த்து அந்த நபித்தோழர் வந்தாங்க. இது ஒரு புறம் இருக்கட்டும்.
அதுக்கப்புறம் என்ன பேச வந்தேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குரானு பிளஸ் இதனால நம்ம சிறந்த சமுதாயம் ஆக்கியிருக்காங்க அதை சொல்லிட்டு, பிளஸ் இந்த மாதத்துல நடந்த ஒரு போர், முதல் போர் அப்படின்னு சொன்ன பார்த்தோம்னா பத்ர் போர். இந்த பத்ர் போர்ல எப்ப நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ரமலான் மாதத்துல தான் நடந்தது. இந்த ரமலான் மாதத்துல எல்லாருமே நோன்பு வச்சிருக்கோம். நோன்பு வச்சுட்டு காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம நம்மளாம் நோன்பு வச்சுட்டு யாராவது கேட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஏதாவது வேலை கொடுத்தா என்ன சொல்லுவோம்னா, பாய் நோன்பு வச்சிருக்கேன் பாய், நோம்பாளி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாவே இருப்போம், ஒரு டயர்டாவே இருக்கும் தான். இருந்துட்டு அப்ப நான் என்ன பண்ணுவோம்னா, விடிய காலையில பிரியாணி, நெய் சோறு, சிக்கன் கிரேவி அடிப்போம். ஈவினிங் ஆயிடுச்சுன்னா வயிறு ஃபுல்லா பாங்கு சொல்லுவாங்க, பாங்குக்கு ரிப்ளை கொடுக்கணுங்கிறது நமக்கு தெரியும். ஆனா பாங்குக்கு ரிப்ளை கூட கொடுக்காம டக்குன்னு பேச்ச மரத்தை குடிச்சோமா, சமோசா வடை எல்லாத்தையும் எடுத்தோமா, டக்கு டக்குன்னு வயிறு ஃபுல்லா அடிச்சுட்டு அப்பயுமே 3 வேளை அடிச்சிடுறோம். அப்ப ஈவினிங் ஒரு இஃப்தார் ஒண்ணு, சகர் ஒண்ணு, நைட்டுக்கு ஒரு டிஃபன் அடிக்கிற ஆள் இருக்கு, தோசை புரோட்டா அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவும் அடிச்சுட்டு ஒரே ஒரு நேரம் மட்டும் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருந்துட்டு நம்ம நோம்புன்னு சொல்றோம். ஆனா அப்ப உள்ள நபித்தோழர்களை பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா வெறும் பேரிச்சம்பழத்தை மட்டுமே வச்சு நோன்பு வச்சாங்க, அதை வச்சு மட்டுமே நோன்பு திறந்தாங்க. அதுவும் இல்லாம அதுலயே பாதி ஒரு 2 நபித்தோழர்கள் வந்து ஒரு பேரிச்சம்பழத்தை ரெண்டா புட்டு அவங்க சகர் செய்வாங்க, அதை வந்து இஃப்தாருக்கு வச்சுப்பாங்க. அந்த சூழல்ல வந்து அல்லாஹ் தஆலா இந்த போரை வந்து கொண்டு வர அவங்கள எங்கேயோ போன ஒரு கூட்டத்தை வந்து இவங்களை போர் பக்கம் அவங்களை திசை திருப்பி அவங்க அந்த போருக்கு போயிட்டு, அதுவும் முதல் போர், அதுவும் குறைந்தபட்சம் 3ல 1 பங்கு அப்படின்னு சொன்னோம்னா எப்படி பாத்துங்க, கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட நபர்கள் இருக்காங்க. இவங்க வெறும் 300 சொச்ச பேர் இருக்காங்க. அவங்க அதுவும் பாலைவனங்கக்கூடிய அந்த மக்கா மாநகரம் பாத்துங்க, பாலைவனமான நகரம், அதுவும் நோன்பு நேரம், வெயில், இதுல போர் வேற. நம்ம சும்மா நார்மலா வேலைக்கு போயிட்டு சிஸ்டத்துல உட்காரவே முடியாது, நோன்பு வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டயர்டா இருக்கும். ஆனா இந்த சூழல்ல பாருங்க, வெயில்ல நினைச்சு பாருங்க, பிளஸ் போர் செய்யணும் அவங்ககிட்ட போயிட்டு, அதுவும் ஒரு நேருக்கு நேரு 1 by 1 கிடையாது, 3ல 1 ஒரு ஆளு 3 பேர் அடிக்கணும். அதுவும் 3 பாத்துங்க, 1000க்கு பேர் இருக்காங்கன்னா 300 பேர் தான் இருக்காங்க. அப்ப ஒவ்வொருத்தருமே 3 3 பேர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பாத்துங்க. அதுலதான் அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னா, அவங்களுக்கு பலம் ஊட்டுறதா, இப்ப நமக்கு பின்னாடி நல்லா ஒரு பலமா இருக்கு அப்படிங்கிற ஒரு காட்டுறதுக்காக அல்லாஹ் தஆலா என்ன பண்றான்னா, மலக்குமார்களை அவங்களுக்கு அனுப்பி அந்த போர்ல மிகப்பெரிய வெற்றி அல்லாஹ் தஆலா சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்த மாதம் பார்த்தோம்னா இந்த ரமலான் மாதம் தான். இந்த ரமலான் மாதத்துல நம்ம வந்து இப்ப இருக்கிற நோன்பு எத்தனாவது நோன்புன்னு பார்த்தோம்னா 16வது நோன்பு. எக்ஸாக்டா சொல்லணும்னா அதே பத்ரு போர் நடந்தது ரமலான் மாதத்துல 17வது நாள் நினைக்கிறேன். 17வது நாளா 16வது நாளான்னு தெரியல, நீங்க போய் ஒரு தடவை பாருங்க, நீங்களும் பாருங்க. ஏன்னா பத்ரு போருங்கிறது முதல் போர். அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுத்து இதன் மூலயமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, இதுல நீ வெற்றி கொடுத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் இஸ்லாத்துக்கு வருவாங்க, அப்ப இல்ல அப்படின்னு சொன்னா நிறைய பேர் இஸ்லாமே போய் சேராத வேலை ஆயிடும்னு சொல்லிட்டு அல்லாட்ட உழுந்து பிரார்த்தனை பண்ணாங்க. அதன் மூலயமா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெற்றியை கொடுத்தான் இந்த பத்ரு போர்ல.
இத்துடன் என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். நீங்களும் நிறைய பாருங்க, நான் கொஞ்சம் தான் பார்த்தேன். ப்ளஸ் இந்த பத்ருபூர் சம்பந்தமும் பாருங்க. இந்த ரமலான் மாதத்துல அதிகமா குரானை ஓதுங்க, குரானை தமிழ் அர்த்தத்துல புரிஞ்சு படிங்க. அதுதான் மிக முக்கியமானது. வெறும் நம்ம அலிஃப்லாம் மீம் சொன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் 10 நன்மை தான். ஆனா அதுல உள்ள என்ன சொல்லியிருக்கான் அப்படிங்கிறது நமக்கு தெரியாதனாலதான் இதை போய் நம்ம மக்கள் இடத்துல சொல்ல முடியாம காரணமா இருக்கு. இதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல எல்லாம் கேட்கும்போது, மாப்பிள்ளை இப்ப குரான் தமிழ் அர்த்தம் வந்திருக்கு, இதுக்கு முன்னாடி எல்லாம் அரபுல தானே இருந்தது, அப்பெல்லாம் எப்படி இஸ்லாத்துக்கு வந்தாங்க போனாங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ குரானாவே வாழ்ந்தாங்க, குரானாவே அவங்க வந்து இருந்ததுனாலதான் அவங்க பேசுனது, அவங்களோட செயலு சொல்லு எல்லாமே அவங்களோட குரான் அவங்களோட உள்ளத்துல இருந்தது, அவங்களோட செயல்ல இருந்ததுனால இஸ்லாத்துக்கு நிறைய பேர் போனாங்க. எல்லாமே பார்த்தோம்னா இந்த கடல் சைட்ல உள்ளவங்க பார்த்தோம்னா முஸ்லீம்களா இருப்பாங்க. இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, அப்புறம் இந்த கேரளா, அது மாதிரி ராமேஸ்வரம், அந்த மாதிரி இடத்துல பார்த்தோம்னா மண்ணடி இங்க பாருங்களேன், அங்கே பீச் சைடு, பீச் சைடுலாம் பார்த்தோம்னா நிறைய முஸ்லீம்களாக தான் இருக்காங்க. எப்படின்னு பார்த்தோம்னா எல்லாருமே வியாபாரம் செய்ய வந்த முஸ்லீம்களை பார்த்து அவங்க எல்லாருமே இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஆனா இப்போ நம்ம ரெண்டு அட்டைக்குள்ள நம்ம அடைச்சு வச்சுட்டோம். நம்ம உள்ளத்துல இல்ல, செயல்ல இல்ல, பேச்சுல இல்ல, இது எதுவுமே இல்லாதனால மக்கள் இடத்துல நம்மளும் போய் சொல்ல முடியல. நிறைய பேர் பார்த்தோம்னா எல்லாம் அரபுல தெரிஞ்சு வச்சிருக்காங்க, எல்லாம் உட்காந்துட்டு சொல்றாங்க. நம்ம பார்த்தோம்னா தொழுகை முடிச்சாலும் பார்த்தோம்னா சொல்லும் போதும் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட போயிட்டு அதுக்கான அர்த்தம் என்ன கேட்டோம்னு சொன்னா குறைவான நபர் தான் சொல்லுவாங்க. அதனால நம்ம எல்லாருமே இந்த ரெண்டு அட்டைக்கு இடையில இல்லாம நம்ம உள்ளத்திலையும் நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளை பேச்சிலையும் செயல்லையும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல பிரார்த்தனை செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.